கிருஷ்ணகிரிமாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றியம் வே.மாதேப்பள்ளி கிராமத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நடைபெற்ற மாபெரும் எருது விடும் விழாவில் இருநூத்தி ஐம்பது எருதுகள் பங்கேற்பு. குறிப்பிட்ட தூரத்தினை விரைவாக கடந்த எருதுகளுக்கு பரிசு தொகை உள்ளிட்ட பல்வேறு பரிசுகள் வழங்கப்பட்டது. இதில் ஏராளமானவர் உற்சாகத்துடன் பங்கேற்பு. கிருஷ்ணகிரிமாவட்டத்தில் கிராமங்கள் தோறும் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு நடைபெற்ற எருது மற்றும் கன்று விடும் திருவிழாக்கள் நடத்துவது வழக்கம். அந்த வகையில் கிருஷ்ணகிரிமாவட்டம் வேப்பனப்பள்ளி ஒன்றியம் வே.மாதேப்பள்ளி கிராமத்தில் பொங்கல் பண்டிகையை முன்னிட்டு மாபெரும் எருது விடும் விழா நடைபெற்றது. இவ்விழாவில் கிருஷ்ணகிரி, தருமபுரி, வேலூர், திருப்பத்தூர் மற்றும் ஆந்திரா மாநிலம் குப்பம் உள்ளிட்ட பல்வேறு மாவட்டங்களில் இருந்து இருநூத்தி ஐம்பது எருதுகள் பங்கேற்றிருந்தன. அரசின் வழிகாட்டுதலின்படி நடத்தப்பட்ட இந்த எருது விடும் விழாவில் கலந்து கொண்ட அனைத்து எருதுகளுக்கும் கால்நடை மருத்துவர்கள் மூலம் மருத்துவ பரிசோதனைகளுக்கு பிறகு வாடி வாசலுக்கு கொண்டு வரப்பட்டு ஒவ்வொரு எருதுகளாக அவிழ்த்து விடப்பட்டது. இதில் நூத்தி இருபது மீட்டர் தூரத்தை மிக குறைந்த நேரத்தில் விரைவாக கடந்த எருது உரிமையாளருக்கு முதல் பரிசு ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம், இரண்டாவது பரிசு ஒரு லட்சத்து இருபத்தி ஐந்தாயிரம், மூன்றாவது பரிசு ஒரு லட்சம், நான்காம் பரிசு எண்பதாயிரம், ஐந்தாம் பரிசாக எழுபதாயிரம் என பரிசு தொகை உள்ளிட்ட பல்வேறு சிறப்பு பரிசுகளையும் வழங்கப்பட்டது. எருது விடும் விழாவில் ஆயிரம் கணக்கான மக்கள் மத்தியில் அவிழ்ந்து விடப்பட்ட எருதுகளை இளைஞர்கள் தட்டி உற்சாகப்படுத்தினார்கள். இந்த எருது விடும் விழாவினை ஏராளமானவர்கள் உற்சாகத்துடன் கண்டுகளித்தனர். இந்த விழாவிற்கான ஏற்பாடுகளை வே.மாதேப்பள்ளி ஊர் பொதுமக்கள் மற்றும் இளைஞர்கள் சிறப்பாக செய்திருந்தனர்.
எட்டு செகண்ட் நாற்பத்தி ரூபாய், எட்டு செகண்ட் நாற்பத்தி ரூபாய். நான் ரைட் சைடு வாரமாக இருக்கு, நான் ரைட் சைடு வாரமாக இருக்கு. அடுத்த வேலை கொண்டு அடுத்த மாடு கொண்டு வா. அத்தை முப்பத்தாறு சொல்லு. வருகின்ற வேலை முப்பத்தி பதினொன்று வேலை கிருஷ்ணகிரி மாவட்டம்.
உங்கள் Thedal news சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஆல் பெல் பட்டனை கிளிக் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.